வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. vijay வந்து தன்னுடைய கட்சி கொடி, அதுக்கப்புறம் பாடலை வெளியிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து வீட்டுக்கு போனோன்னு அவர் சொன்ன மெசேஜ், உதயநிதி ஸ்டாலின் சொன்ன ஒரு மெசேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் வந்து வாழ்த்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் vijay வந்து கட்சி ஆரம்பித்த உடனேயே என்னங்க இது, புதுசாக ஒரு கட்சி வராரு, அதெல்லாம் வராது அப்படின்னு நிறைய பேர் இந்த பக்கம் வாழ்த்து ஒரு பக்கம், ஒரு பக்கம் அதெல்லாம் சரி வராதுங்க, அவர் கொள்கையே சரியில்லைங்க, அவர் மக்களை சந்திச்சு பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணியிருக்கணும், நிறைய கருத்துக்கள். ஒருத்தர் வரும்போதே அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி செய்திகள் சொல்கிறது நமக்கு விருப்பம் இல்லை. புதியவர் வரணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி தமிழக அரசியல். ஒரு வெற்றிடம் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. திமுக எதிராக ஒரு வெற்றிடம் கண்டிப்பாக இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில். அது வெற்றிடத்தை நிரப்ப போவது யார் அப்படிங்கிறது 2026 கண்டிப்பாக சொல்லும். அந்த வகையில் vijay ஒரு கணக்கை போட்டுட்டு இருக்காரு. சின்ன வயசுலேருந்து அதற்காக தீர்மானம் பண்ணிட்டு தான் அரசியலுக்கு வரார். அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்காமல் போன நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். ஏமாத்தினவங்க அவங்களையும் ஏமாற்றிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்தின நடிகர் நிறைய பேர் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரேன்னு சொல்லிட்டு உறுதியாக வந்தது வந்து vijay அவர்களுடைய வந்து உண்மையிலே இந்த விஷயத்தில் பாராட்டலாம். அதையும் தாண்டி இந்த கட்சி கொடி அப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. எப்பயுமே இருக்கிற கொடி மாதிரி இல்லாமல் ஒருத்தர் விஜயோடைய படத்தை போட்டு ஒரு கொடி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இம்பேக்டை விட இந்த கொடி ஒரு புது கொடி மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. அது வந்து விஜய்க்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று. இன்னும் முக்கிய விஷயம், கொடி மட்டுமே நல்லா இருந்தால் போதுமா அப்படின்னா கொள்கை முக்கியம். நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போல்லாம் பேசுகிறத பார்த்தா மதச்சார்பின்மை எல்லாருக்கும் சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது திராவிட கட்சிகள் இப்போ திமுக சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய சமத்துவம், மதச்சார்பின்மை, இதை தான் பிஜேபி சொல்லுது. இப்போ என்னென்னா பிஜேபி பண்ணுறாங்களோ இல்லையோ அதை சொல்லும். நம்ம பொறுத்த வரைக்கும் அவர் பார்க்கும்போது தெரியுது பிஜேபி எதுக்கக்கூடிய ஒருவராக இருப்பார் நம்ம நினைக்கிறோம். அவருடைய விஷயம்லாம் பேசும்போது பிஜேபி எதிர்த்து யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்தியாவுக்கே நல்லது. அந்த வகையில் அவர் வருவகை தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அவருடைய கொள்கையை சொல்லட்டும். ஆனால் அந்த பிளான் பண்ணி வர்றது இருக்குல்ல, ஒரு கொடி போடுறது, திராவிட கட்சி மாதிரி உறுதிமொழி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு அரசியல்வாதிக்கான தகுதி அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா கமலஹாசனுக்கும் விஜய்க்கும் ரெண்டு பேருக்கும் அந்த கட்சியை தொடங்கினதுலேயே வேறுபாடு நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே அவர் பேசுகிறதுக்கும் இவர் பேசுகிறதுக்கும் அது வந்து என்னென்னா ஒரு கார்ப்பரேட் சம்பந்தமாக போகிற மாதிரி இருக்கும் கமலஹாசன். இது அப்படி இல்லை, இது வேறு மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. அதையும் தாண்டி இப்போ உதயநிதி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அடுத்த இப்போ அவங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பது அப்படிங்கிறது எல்லாரும் வாழ்த்து. ஏன்னா அவர் என்ன பண்ண போறாருன்னே தெரியாத போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம். திமுகவுடைய வாக்கை பிரிப்பாரா, அதிமுக வந்து இன்றைக்கி வலிமை இல்லாமல் இருக்க அந்த வாக்கை வாங்க போகிறாரா, நாம் தமிழர் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்குது, இவர் வந்ததுனால பெரிய ஃபோர்ஸாக உள்ளே வராரு, நாம் தமிழரோட கண்டிப்பாக அதிக பர்சன்டேஜ் உள்ள வராது, அதில் மாற்று கருத்தில். ஏன்னா எடுத்த உடனே அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அவருக்கு அதிகம், ஏன்னா அவ்வளோ கூட்டத்தை வச்சுருக்காரு. அப்போ இதெல்லாம் ஓட்டா மாறுமா? இவ்வளவு கேள்விகள் இருக்கும்போது ஒரே விஷயம் தான் எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், நம்மளும் தான் நினைக்கிறோம். ஒரு பெரிய ஒரு 150 கோடி 200 கோடி வருமானம் உள்ள இடத்த விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா வரும்போதே அவர் வந்து சரியில்லை அப்படி இல்லைன்னு சொல்கிறத விட ஒருவருக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கறது எல்லாத்துடைய கடமைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழக அரசியலில் இன்னைக்கு ஒருவேளை நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது தான், பிஜேபி திமுக இந்த ரெண்டும் தமிழ்நாட்டுக்கு திமுகவோ அதிமுக இந்த கட்சியெல்லாம் ஒன்றும் பண்ணலை, மேலே பிஜேபிலாம் ஒன்றும் பண்ணலை, நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு மக்களுடைய பார்வை ஏன் அவர் மேலே திரும்பாது அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். ஏன்னா திமுகவுக்கு மாற்று ஒருத்தர் வேணும்ல. எடப்பாடி பழனிசாமி ஃபோர்ஸ் எதுக்கு மாற்றுறாரு? ஊழல் வழக்கு நிறையா இருக்குது, அண்ணாமலைக்கு ஆள் இல்லை, சீமான் ஒரு பெர்சன்டேஜோடு நிறுத்திட்டாரு, வேற யார் இருக்கா தமிழ்நாட்டில் சொல்லுங்கள்? ஜிகே வாசனா, ஏசி சண்முகமா, ஒன்றுமே இல்லையே. அப்போ vijay போடுகிறவருடைய எண்ணம் என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாநாடு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து திமுக குடைச்சல் கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லும்போது vijay கட்சி சொல்லியிருக்கணும், இல்லை திமுகவிலேருந்து யாராவது பேசியிருக்கணும். யாருமே பேசாத போது திமுக மேலே குறை சொல்வது சரியா அப்படிங்கிறத எண்ணி பார்க்கணும். இன்னொன்று, நம்ம விசாரித்த வரைக்கும் திமுக தரப்புலேருந்து ஸ்டாலின் வந்து எதுவும் தொந்தரவு பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு சொன்னதாக தெரியுது. ஏன்னா அடுத்து ஒரு படம் வரப்போகுது. ஏன்னா படம் வர மாதிரி இருந்ததுன்னா எவ்வளோ குடைச்சல் கொடுப்பாங்கிறது முன்னால் எம்ஜிஆர் படம் உலகம் சுற்று வாலிபனுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த மாதிரியான எந்த சிக்கலும் விஜய்க்கு இல்லைங்கிறது தெரியுது. இன்னொன்று குறிப்பாக இன்னொன்று சொல்லணும்னா, vijay அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய அந்த மூமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் கேட்குறது, ஏங்க நிறைய பணம் செலவாகுமே, எப்படிங்க அந்த ஒரு பேஸ் இல்லாமையா வருவார் அப்படின்னு. இப்போ நான் உங்களுக்கும் எனக்கும் தெரியும் போது அவருக்கு தெரியாதா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி சிரஞ்சீவியோட பிறந்த நாள். என்ன சொன்னாங்க? இல்லைங்க சிரஞ்சீவிக்கு அவர் வாழ்த்து சொல்லிட்டாரு, பவன் கல்யாண் மூலியமாக நாயுடு வரப்போகிறார் அவருடைய மாநாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அது உர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இவ்வளோ ஒரு வசதியான இவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளான ஜோனை விட்டு ஒரு ஆள் இறங்குறாருன்னா கட்சிக்கு இவ்வளோ செலவாகும், மாநாடு நடத்துறதுக்கு இவ்வளோ செலவாகும், அந்த ஃபண்டெல்லாம் யார் கொடுப்பா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மாநாடு நடத்த ஃபண்டு இல்லாமல் திணறாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வரும்போது இது கூடவா தெரியாமல் vijay வருவார்? மாநாடு நடத்த எவ்வளோ செலவாகும் தெரியாதா? இப்போயே என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க vijay வரலாங்க, பட் ஏற்கனவே இன்கம் டேக்ஸ்காரங்க அவரை விசாரித்து ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு, மறுபடியும் பிஜேபியை ரொம்ப தாக்குனா இடி வருமான்னு கேட்டால் இப்போ வருவதற்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா முதலையாவது வரும், முதல்ல மெஜாரிட்டி இருந்தாங்க, மெஜாரிட்டி இல்லை. ஏன்னா இவருக்கும் நிறைய லிங்க் இருக்குல்ல, இவர் வந்து ஆந்திராலையும் லிங்க் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க யாரும். அப்படிங்கும்போது இவருக்கு இந்த சூதுவாதெல்லாம் தெரியாமலாம் வரப்போகிறதில்ல, அவருக்கும் தெரியும் இல்லை, இது இப்படி வந்தால் இதெல்லாம் இழக்கலாம் அப்படின்னு தெரியாமையா வருவார். அதனால் போட்டி கொஞ்சம் கடுமையாக இருக்கிறது நல்லதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். திமுக அதை எப்படி பார்க்குது? திமுக என்ன நினைக்குது? சரி, நம்ம கூட்டணி பலம் நல்லா இருக்கும், நம்மகிட்ட இருந்து யாரும் போக மாட்டாங்க, அதிமுக தனியாக நிற்க போகுது. இப்போ இருக்க நிலைமையில் நம்ம யாரையும் விடாமல் இருந்தோம்னா, அப்போ vijay தனியாக நின்னார்னா ஆட்சிக்கு எதிராக திட்டுவார். ஆட்சிக்கு எதிராக தானே பேச முடியும், நான் ஆட்சிக்கு வரேன்னு அதான் அர்த்தம். அப்போ ஆட்சிக்கு எதிரான ஓட்டுக்கள் அதிமுகவுக்கு போகிறத vijay தடுப்பார். அப்போ நான் மக்கள் நல கூட்டணி மாதிரி vijay தடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெயிச்சிடலாம், அதனால் இப்போதைக்கு வழி விடுங்க அப்படிங்கிறது தான் திமுகவோட எண்ணம். அதிமுக என்ன நினைக்குது? அதிமுக என்ன கணக்கு போடுது சொல்ல முடியாது. vijay கூட கூட்டணி போகிறதுக்கு தயாராக இருப்போம், ஏன்னா அவர் என்ன முடியும், ஆனால் vijay கூட்டணி போடுவார் நம்ம நினைக்கல.
இன்னொன்று, சீமான் கட்சியை பற்றி சொல்லும்போது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், சீமானோட vijay பயணிப்பார் நம்ம நினைக்கல. ஏன்னா சீமான் என்னதான் ஆதரவு கொடுத்தாலும் இப்போ சமீப காலமான நிகழ்வு பார்த்தா அவருக்குன்னு ஒரு அந்த ஒரு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஆடியன்ஸ் மட்டும். ஏன்னா என்னங்க நாம் தமிழர் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, திமுக தான் மோசம், அதிமுக தான் இவங்களும் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்களா, அந்த மாதிரி ஒரு இமேஜ் வருது. இவருடைய பேச்சை பார்க்கும்போது இல்லை இல்லை கரெக்டாக இருங்க, யார்ட்டையும் சண்டைக்கு போகாதீங்க, இப்படியான பேச்சு வந்து அரசியலில் இருக்கக்கூடிய ஒருவர் அப்படியே அந்த கொள்கையோடு இருக்கக்கூடிய நாம் தமிழரோட போவாரா? ஏன்னா நாம் தமிழர்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி இருக்கும், இவருடைய வட்டம் பெருசு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முதலமைச்சர் கேண்டிடேட்னு வரும்போது அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போவார்னு நம்ம நினைக்கல. நம்ம விசாரித்த வரைக்கும் அதுதான் தெரியுது. மற்றபடி அவருடைய கொள்கை என்னன்னு தெரியாத போதும் vijay அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி ஆவார்னு அவங்க ஆதரவாளர் சொல்கிறாங்க. மறுபடியும் நம்ம ஒன்று சொல்கிறோம், அந்த மேடையில் வந்து பிஜேபி ஒரு மோசமான கட்சி, மதவாத கட்சி, இந்த ஆட்சி வந்து பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடாது, திமுக ஆட்சி ரொம்ப மோசமான ஆட்சி, இந்த ஆட்சியிலையும் நிறைய குடும்ப அரசியல் எல்லாத்தையும் தாண்டி நிறைய கொள்ளடிக்கிறாங்க, ஏற்கனவே இருந்தவங்களாம் நிறைய கொள்ளடிச்சாங்க, நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழகத்தை மாத்துறேன்னு சொன்னாங்கன்னா இப்படி வலிமையாக எதுக்கணும். மேம்போக்கா எதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ஏற்ற மாதிரி எத்தாலாம் வேலைக்கு ஆகாது. எதிர்ப்பார் அப்படி நம்புகிறோம். இவ்வளோ தூரம் வரும்போது இதெல்லாம் எதுக்காமல் விட்டாருன்னா முதல்லயே அவுட் அப்படின்னா பெரிய தோல்வி அடைஞ்சிருவார். அப்படி பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். நம்மளே இவ்வளோ பேசும்போது அவர் எவ்வளோ பேர்கிட்ட பேசியிருப்பார். ஏன்னா இந்த கொடி பாடலை வச்சு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மூன்று எழுத்து அப்படிங்கிறாருல, மூன்று எழுத்து மந்திரத்தை உலகம் சொல்லும் அப்படின்னா அண்ணாவை சொல்கிறாரா, பெரியார் அவர்களை சொல்கிறாரா, இல்லை எம்ஜிஆர் வழியில் நானும் வரப்போகிறேன்னு சொல்கிறாரா? அந்த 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 பாணியை பார்க்கும்போது நல்லா ஒன்று தெரியுது, இவர் வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் அகேன்ஸ்டாக தான் பேசுவார். ஏன்னா மதச்சார்பின்மை சமூக நீதினா அவங்களுக்கு எதிரானது தானே. அப்போ திமுகவுக்கு இதெல்லாம் செய்யலைங்கிற அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்க போகிறாரா? இந்த மாதிரி ஆழமான குற்றச்சாட்டுகள் வச்சாதான் அவர் எடுபட முடியும் அவர் நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வருது. அப்படி இருந்தால் ஒரு கடுமையான போட்டியாளராக இருப்பார்னு தான் நம்ம நினைக்கிறோம். வந்த உடனே அவருக்கு ஒன்றும் ஓட்டு இல்லைங்கன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. அதிமுக பலவீனப்பட்டு கிடக்கிறதையும் இங்கே நம்ம அதனால தான் மறுபடியும் மறுபடியும் அதிமுக பலவீனம் பலவீனம்னு சொல்கிறோம். இது ஜெயலலிதா கலைஞர் அவர்கள் இருக்கக்கூடிய காலம் இல்லை, கண்டிப்பாக ஒரு வெற்றிடம் இருக்குது. ரஜினிகாந்த் வரும்போது ஓப்பனிங் சொல்லுவாங்கல்ல, ரஜினிகாந்த் வந்தால் ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாரும்பாங்களா, அப்போ வராத போது இப்போ இவர் வந்து வருவது அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு நல்லது. தமிழ்நாட்டு அரசியலும் ஒரு புதிய ஒருத்தர் வந்தார்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படி பார்க்குறோம்னா, இப்போ தமிழ்நாடு அரசியலில் என்னங்க ஆளே இல்லை, எடப்பாடிக்கு ஓட்டு போடல, ஸ்டாலினை பிடிக்காது, சரி பிஜேபிக்கு போட்டு தொலைவோம் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்கல்ல, ரொம்ப நினைக்க மாட்டாங்க. அந்த சில பேர் வாக்குகள் ஐயோ பிஜேபியே வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜய்க்கு போடுவாங்க அப்படிங்கிறது விஜயோட கணக்காக இருக்கும். நம்மளும் அப்படி தான் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.